அறிவில்ல, பாம்பேல இருந்து வந்திருக்கான்னு சொன்னா உடனே நம்பிடுவியா? அவன் நான் ஷாருக் நான் பார்த்த உடனே தெரியறதுக்கு ஐடியெல்லாம் பார்த்து செக் பண்ணிட்டு அப்புறம் இல்லையா நீ அக்யூஸ்ட் அனுப்பிச்சிருக்கணும். உனக்கெல்லாம் எந்த இவன்டா ட்ரைனிங் கொடுத்தது?
நீங்க தான் சார்.
எது?
நீங்க தான் சார். 2008 பேட்ச் போன கவர்மெண்ட். அப்ப நீங்க ட்ரைனிங் காலேஜ் சீஃபா இருந்தீங்க சார்.
ஆமா, இந்த வெங்காயத்தால மட்டும் கரெக்டா கட் பண்ணுங்க, கண்ணில் தண்ணியே வராம. யோ மரியதாஸ், நீ சீனியர் தானே, நீ அவனுக்கு அட்வைஸ் பண்ணிருக்கலாம்ல. நீ பண்ணிருப்ப, ஆனா அவன் கேட்டிருக்க மாட்டான். இல்ல மண்டையாவது ஆட்ட ஆமான்னு. என்ன இல்லையா? என்னடா திரு திருன்னு முழிக்கிறான்? இத பார், அந்த கால் டாக்ஸி கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி அந்த டிரைவரோட செல் நம்பரை வாங்கி மொபைல் டிராக்கிங்ல முதல்ல ட்ரேஸ் பண்ண சொல்லு.
Yes sir.
Yes sir.
Half an hour தான் time.
Yes sir.
Yes sir.
அவனை அரெஸ்ட் பண்ணிட்டேங்கிற நியூஸ் எனக்கு வந்தா அவன் அதுக்குள்ள.
Yes sir.
Yes sir.
போங்கய்யா, எத்தனை சல்யூட் அடிப்பீங்க? சை.
Yes sir. வாங்க சார். சார் கொஞ்சம் இருங்க.
என்னையா
சார், கமிஷனர் சொல்றது கரெக்ட் தான் சார். உதயம் NH4 Siddharth படம் பார்த்தீங்கன்னா அதுலயும் இந்த மொபைல் ட்ராக்கிங் வச்சு தான் சார் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க.
இனிமே தமிழ் சினிமா பத்தி பேசுன ஏன் விஸ்வரூபத்தை
மோசஸ் வண்டி ஏறியாச்சா?
இதோ ஏறப்பாரு சார்.
அப்படியே போன்ல கண்டினியூ பண்ணுங்க. நான் கொடுத்த நம்பரை ட்ரேஸ் பண்ணுங்க.
வாங்க சார், வாங்க சார்.
உனக்கு எக்ஸ்ட்ரா பணம் தரேன், இந்த ஐபாட்ல பாட்டு கேட்டுக்கிட்டு வண்டியை ஓட்டு.
ஏன் சார்?
பர்சனலாக 1000 விஷயம் பேசுவையா, அதை நீ கேட்டக்கூடாதுல.
Super idea sir.
Hello
Kumar, காதுல மாட்டிக்கலடா, நீ ஏன் மாட்டிக்கின?
சார், வண்டி கமிஷனர் ஆஃபீஸ் ரீச் பண்ணிடுச்சு சார்.
செக், இங்க வரத்துக்குள்ள பிடிக்கணும்னு நினைச்சமே, நம்ம ஆபரேஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
சார் நான் ரீச் ஆயிட்டேன் சார்.
ஒரே போலீஸா இருக்கே, இது எந்த இடம்?
Commissioner office.
ஐயோ, பள்ளத்தையும் தப்பிச்சு போய் பாதாளத்தை தள்ளி விட்டுடா துரோகி.
ஏன்டா டேய் என்னடா? டேய் டேய்
சார், நீங்க கொடுத்த நம்பர் கமிஷனர் ஆபீஸ்க்கு உள்ள தான் சார் இருக்கு.
சார் கிலாடி சார், நீங்க வெயிட் பண்ணியே கிரிமினல்ஸ் வர வச்சிருங்களே sir.
Yes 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 yes.
Mister Boominathan, behave yourself. ஏன் இந்த குதி குதிக்கிற?
சார், நீங்க கொடுத்த ஹாஃப் அன் ஹவர்ல இன்னும் 10 மினிட்ஸ் பேலன்ஸ் இருக்கு சார். என்னோட தியரி எப்பவுமே தப்பா போகாது சார். ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க சார்.
என்ன இந்த எகுறு எகுறான்? ராத்திரி தங்க பதக்கம் படம் பார்த்திருப்பானோ?
சார் சார்
மகாராஷ்டிரா அசிஸ்டன்ட் கமிஷனரா நீ? Vijay வாடா. Sir, Dayalan murder case accused sir. நான் கமிஷனர் கிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டு வந்தேன். Thank you.
Okay, நீ வாடா.
மரியதாஸ், நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க, நான் போய் சாரை பார்த்து வந்துடுறேன்.
சார் நானும் வரேன் சார்.
ஏன்?
கமிஷனர் உங்களை பாராட்டுறது நான் என் காதால கேட்கணும் சார்.
வாங்க சார்.
சார்
குற்றவாளிகளை வெயிட் பண்ணியே பிடிச்சிடலாங்கிற என்னோட தேரி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க சார். பை the by, இந்த ஆப்ரேஷனில் மரியாதாஸ்க்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு.
நீ பண்ண வேலைக்கு ஸ்டைல் வேறயா? Cooling glass. ஒரு அக்யூஸ்ட பிடிக்கிறேன்ட்டு 4 அக்யூஸ்ட கோட்டை விட்டு வந்திருக்க நீ.
கண்ணு போச்சு.
ஏய் ஏய், தப்பிச்சு வரானுங்களா? ஏய்,
உனக்கு என்ன ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நினைப்பா? ஓடுற பைக் மேல ஜம்ப் பண்ணி ஒரு போலீஸ்காரனோட முட்டியை உடைச்சு வச்சிருக்கியா? ஏன்டா ஒருத்தன் பயந்து ஓடி போறான், அவனை எதுக்கு நீ பறந்து போய் கிக் அடிக்கிற? ஏமாந்தவன் கிடைச்சா ஏர்லயே லாக் பண்ணுவியா? அவன் போய் டிரான்ஸ்ஃபார்மர்ல விழுந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகி இருக்கிற ரெக்கார்ட்ஸ் பூரா எரிஞ்சு போச்சு. இதெல்லாம் தெரியுமா உனக்கு? இதெல்லாம் கூட பரவாயில்ல மரியதாஸ், இவனால நான் பாத்ரூம்க்கு கூட போக முடியல.
சார், நான் உங்கள் பாத்ரூம்ல எதுவும் பண்ணல சார்.
ஓ, என் பாத்ரூம்ல வேற ஏதாவது பண்ணலான் இருந்தியா? இருக்கிற பைப் லைனுங்கெல்லாம் நீ உடச்சி விட்டதுனால எங்கேயுமே தண்ணி வரல. உன்னால டோட்டல் கமிஷனர் ஆபீஸர் நாறுது.
சார், பாவம் இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க சார். இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன் சார்.
ஆமா, இந்த ஆக்ஷன் பிளாக்ல உனக்கு என்ன ரோலு?
எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை சார். நான் வந்து ஓரமா நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
அதே மாதிரி வெளியில போய் ஓரமா உட்காந்து வேடிக்கை பாரு.
சார்
போங்க சார்.
சார்.
ஏய், இங்க வா.
சார்,
கிரிக்கெட் சூதாட்டங்கிறது மிகப்பெரிய கேஸ் தெரியுமா? மாற்றவங்கிட்ட கிடைக்கிற க்ளூவை வச்சு தான் நாம் அந்த ஆல்பர்ட்டை பிடிக்க முடியும். ஸோ இனிமேலாவது கேர்ஃபுல்லாக டீட்டெயிலை கலெக்ட் பண்ணு.
ஏற்கனவே தேவையானது கலெக்ட் பண்ணியாச்சு சார்.
தேவையானதை கலெக்ட் பண்ணிட்டியா?
இது செத்து போன தயாளனோட டைரி சார். இதில் அவனை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கு.
ஆ, பரவாயில்லையே. இப்போதான் நீ என்னோட ட்ரைனிங்கில் வளர்ந்தவன்னு ப்ரூவ் பண்ணியிருக்க.
தயாளனோட சொந்த ஊர் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற மணிமங்கலம். பரம்பரை பரம்பரையாகவே அவங்களுக்கு புரோக்கர் தொழில் தான் சார். அவங்க அப்பா ஒரு மாட்டு புரோக்கர், அவங்க தாத்தா ஒரு கல்யாண புரோக்கர், அவங்க அம்மா ஒரு வீட்டு புரோக்கர், அவங்க மாமா ஒரு மாமா சார்.
மாமா? You mean that மாமா?
Yes sir.
ஓ,
தப்பான ஆட்களுக்கு பொண்ணுகளை செட் பண்ணி தர ஒரு புரோக்கர் சார்.
எவ்வளோ கேரக்டர்ஸ் அவன் வாழ்க்கையில்.
இப்போ நம்ம பார்க்க போறது மணிமங்கலத்தோட பண்ணையார. ஆளு மாடர்னா இருக்கிற அளவுக்கு இவருக்கு அறிவு மாடர்ன் ஆகல. சுப்ரீம் கோர்ட்ல ஜல்லிக்கட்டை தடை பண்ணதால பண்ணையார் தன்னோட காலமாட்டை விற்கலான்னு முடிவு பண்ணார்.
காத்தவராயன காயத்தோட கொடுத்தா உங்களுக்கு காசு.
அவ்வளவுதானே, இப்ப கொண்டாரேன். டேய் வாங்கடா.
எஸ்கேப் ஆன மாடு ஆந்தி வேலை தயாளனுக்கும் பண்ணையார் பொண்ணுக்கும் இருக்கிற லவ்வை காட்டி கொடுத்துச்சு.
பண்ணையார் மாமா, நான் உங்க பொண்ணை லவ் பண்றேன்.
வாய மூடுறா. இவனை போய் காதலிக்கிறிய, என் பொண்ணா நீ?
வா ஓடிடலாம்.
மாடு போகுது, மாடு போதான், இங்க என் மானமே போகுது.
தன்னோட பொண்ணை ஒரு ஃபேமிலி புரோக்கர் லவ் பண்றதை தாங்க முடியாத பண்ணையார் பஞ்சாயத்தை கூட்டினார்.
பண்ண ஓம் பொண்ணும் அந்த பையனும் ஜோடி போட்டு ஓடினதை ஊரே பார்த்துருக்கு. அதனால அவங்க காதல் உண்மையானதான் தெரிஞ்சுக்க நம்ம ஊர் வழக்கப்படி ஒரு வாரத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் எந்த தொடர்பும் இல்லாம இருக்கணும். குறிப்பா இமெயில் பண்றது, ஃபேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்றது, ட்விட்டர்ல ட்வீட் பண்றது, சேட் பண்றது, இது எதுவும் கூடாது. கம்ப்யூட்டரை தொடாம ஒரு வாரம் இவங்க கட்டுப்பாடோட இருந்தா இந்த காதல் ஜோடியை இந்த பஞ்சாயத்தை சேர்த்து வைக்கும். இதுதான் இந்த நாட்டாமையோட ஸ்டேட்டஸ். இது எத்தனை பேர் லைக் பண்றீங்க, அன்லைக் பண்றீங்க? லைக் பண்றவங்களா கை தூக்க.
அதுக்கு அவருக்கு 140 லைக்ஸும் 20 ஷேரும் கிடைச்சது. நாட்டாம ஏமாத்திரம் நினைச்ச பண்ணையார் தான் பொண்ணுக்கும் பக்கத்து ஊர் சின்ன பண்ணைக்கும் கல்யாணம்னு ஒரு ரூமர் பரப்பி விட்டார். பொண்ணை காப்பாத்த தயாளன் வருவான், அப்பா அவனை மாட்டி விடலான்னு பிளான் பண்ணி பண்ணையார் நாட்டாமைய வீட்டுக்கு இன்வைட் பண்ணார்.
பண்ண
நாட்டாம வாங்க, நாட்டாம வாங்க.
என்ன வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க பார்ட்டின்னு? யாரையுமே காணோம்.
பார்ட்டியே உங்களுக்கு தானே. சியர்ஸ்.
நோ நோ நோ, ஒரு நாட்டாமை இப்படியெல்லாம் பிஹேவியர் பண்ண முடியாது.
சார், நாட்டாமை பத்தி உங்களுக்கு என்ன சார் தெரியும்?
யோ, எனக்கு கொஞ்சம் நாட்டாமையை பத்தி தெரியும்யா. புடி.
சார், இன்னும் கதை முடியல.
நாட்டாமை பார்ட் 2 இருக்குங்கிற.
Yes sir. பண்ணையார் பிளானை மீறி தயாளன் வேற ஒரு பிளான் பண்ணான்.
யோ, பொண்ணு தூக்கினா மட்டும் தான் கல்யாணம் நிக்குமா? மாப்பிள்ளை தூக்கினாலும் நிக்கும்ல. அதான் இவனை தூக்கிட்டேன்.
என்னங்க, நம்ம காதலுக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்கீங்களே.
இதுல என்ன ரிஸ்க் இருக்கு? இவன் டெய்லி எங்கேயா குடிச்சிட்டு வந்து கிடப்பான். தினமும் இவனை யாராவது தூக்கிட்டு போவாங்க. இன்னைக்கு நான் தூக்கிட்டு வந்தேன். That's all.
பண்ண உன் பொண்ணு பார்த்த மாப்பிள்ளையோட மூஞ்சியை பாரியா.
அவனுக்கு 400 ஏக்கரா நிலம் இருக்கு. அவன் டெய்லி தண்ணியை போட்டு பிளாட் ஆனாலும் அவன் நிலத்தை பிளாட் போட்டு வித்தா 4 கோடி தேரும். புரியுதா?
சபாஷ் பண்ணையார், சபாஷ். ஆக பணம் தான் உனக்கு பெருசா போச்சுல. இந்த நாள் ஓ நோட் புக்ல குறிச்சு வச்சுக்கோ. இதுலேந்து எண்ணி 6 மாசத்துல 5 கோடி ரூபாய் சம்பாதிச்சு உன் பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டுறேன். இது இந்த நாட்டாம மேல சத்தியம். வரட்டா?
கியாஸ் தியரி படி தயாளன் கிரிக்கெட் புக்கியா மாறி குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க சுப்ரீம் கோர்ட் தான் காரணம்.
சூப்பர் சப்ஜெக்ட், ஃபேண்டாஸ்டிக் ஸ்கிரிப்டியா.
ஆமாம் சார்.
ஆனால் இந்த தயாளன் தான் பாவம் ஈஸியாக பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு இப்படி அல்பாயுசில் போய் சேர்ந்துட்டானையா.
சார், அவனை விடுங்க சார். அந்த பொண்ணோட நிலைமை நினச்சி பாருங்க. லைஃப்ல முதல் முறையாக ஒருத்தருக்காக வெயிட் பண்ணி எதுவுமே நடக்காம போச்சுன்னா அது அந்த பொண்ணுக்கு தான் சார்.
கரெக்ட், இந்த பொண்ணும் பாவம் தான் இல்லை.
தயாளன் மர்டர் கேஸை சால்வ் பண்ணா அந்த ஆல்பர்ட்டை ஈஸியாக பிடிச்சிடலான்னு பார்த்தா அது முடியாது போல இருக்கே.
ஆமாயா, என்ன பண்ணலாம்?
சார், பன்னீரே பண்ண ஆரம்பிச்ச ஆளா இருக்க கூடாது.
Super super.
Thank you sir.
ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட் போலீஸ்னு ப்ரூவ் பண்ற நீ ரோல் மாடல் மாதிரி இருக்க. அந்த சேர்ல அந்த டேர்னிங் அதுவும் வெரி குட். ஆனா இந்த கதையில எங்கேயுமே நான் கிரிக்கெட் படிக்கலையே.
Sir sorry sir. Sir, Ambassador Bala hotel GM உங்களை பார்க்க வந்திருக்கா சார்.
வர சொல்லு.
Okay sir.
நான் யாரு?
கமிஷனர்.
அது யார் சீட்டு?
உங்க சீட்.
நீ எதுக்கு உட்காந்த?
எமோஷனல் நீங்க மாறி உட்காந்துட்டீங்க, அதனால
நான் மாறி உட்காந்தனா? சரி, நீ யாரு?
ஒரு இன்டெலிஜென்ட் இன்ஸ்பெக்டர்னு நீங்க தான் சார் சொன்னீங்க.
இன்டெலிஜென்ட்டா? Very ordinary inspector. Stand there.
Okay.
Nonsense. தொப்பி போடு man.
Yes sir.
Get up. நில்லு.
Sorry sir.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
இவர் பேர் அண்ணாமலை.
வணக்கம் சார்.
இருக்கட்டும்.
எங்கள் ஹோட்டலில் வெயிட்டராக இருக்காரு.
அது அவன் தலையெழுத்து.
சினிமாவில் டைரக்டர் ஆகணும்னு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
ஆயிட்டானா அது ஜனங்களோட தலையெழுத்து.
சார், தயாளன் சாரை செக்இன் பண்ணி நான் தான் சார் அவர் லக்கேஜ் எல்லாம் தூக்கின்னு வந்தேன். ரொம்ப பாசமாக பழகினார் சார். எனக்கு ஒரு ப்ரொடியூசரை தெரியும், அவரோட பையன் கூட ஹீரோவாக நடிக்கிறான். அவன்கிட்ட உங்க கதையை சொல்கிறேன்னு சொன்னார் சார்.
சார், நான் கண்டுபிடிச்சிட்டேன். தயாளன் சொன்ன ப்ரொடியூசர் கங்கையா தான்.
சார், அருமையான வில்லேஜ் லவ் சப்ஜெக்ட் சார். நாளைக்கு சங்கர் சார் ஆஃபீஸில் கதை சொல்ல வர சொல்லியிருக்காங்க சார்.
அதுக்கு ஏன் இங்கே வந்தீங்க?
அந்த கதையை ஒரு டைரியில எழுதி தயாளன் சார்கிட்ட கொடுத்துருந்தேன் சார். அந்த டைரியை இந்த இன்ஸ்பெக்டர் தூக்கின்னு வந்துட்டார் சார். டைரி இல்லாமல் எனக்கு ஃப்ளோ வராது சார். ஒரு ஒரு சீனும் செதுக்கி வச்சுக்கிறேன் சார்.
இந்த டைரியா பாரு
சார், இதே டைரி தான் சார். சார் ரொம்ப thanks sir. நாளைக்கு என் கதை மட்டும் ஓகே ஆயிடுச்சுன்னா நாட்டாம கேரக்டர் நீங்கள் தான் சார் பண்ணணும். ப்ரே பண்ணுங்க சார்.
யோ, சரத்குமார் விஜயகுமார் பண்ணாங்கல்ல?
ஆமாம் சார்.
அவங்க நல்லா தானே பண்ணாங்க?
ஆமாம் சார்.
அப்போ அவங்களே வச்சு பண்ணியா?
நான் ஃபீல் பண்ணிட்டேன் சார்.
ஃபீலா? நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், போ.
வரேன் sir.
Thank you sir.
Sorry sir, actual என்ன நடந்ததுன்னா.
No more arguments. நானும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். நீ உருப்படியாக ஏதாவது பண்ணணும்னா அந்த ஆல்பர்ட்டை பிடிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா பாரு. Please get out.
Sir excuse me.
நான் தான் ப்ளீஸ்ன்னு சொன்னேனே.
கண்ணாடி கண்ணாடி எனது சார்.
பிராண்டடா?
ரேபன்.
அதான் திருப்பி கேட்குறேன்.
Thank you sir.
ஐயோ, ஒரு வெயிட்டரோட கதையை வெயிட்டான கதைன்னு இமேஜினேஷன்லாம் பண்ணி பார்த்துட்டேன். ஏய், ரெண்டு சாரி நான் ஒரு டீ கொடுங்க.
Good morning sir.
மரியதாஸ், நீங்க எல்லாம் வெளியே போங்க, இவங்களை நான் பார்த்துக்கிறேன். மணி இப்போ 4 ஆகுது. நாளைக்கு இதே நேரம் மேட்ச் ஆரம்பிக்கும். ஆண்டவன் எனக்கு 24 மணி நேரம் கொடுத்துருக்கான். ஆனால் நான் உங்களுக்கு கொடுக்கறது ஒரே ஒரு நிமிஷம். அதுக்குள்ள இந்த ஆல்பர்ட் யாரு என்ன ஏதுன்ற டீட்டெயில் எனக்கு வந்து ஆகணும். நான் ஒரு நிமிஷம் கண்ணு மூட போறேன். அதுக்குள்ள உங்களை உண்மையை சொல்ல போறேன். ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்து நிக்கணும். And your time starts now. சொல்லு.
நான் என்ன சார் சொல்லணும்?
அடிச்சேன்னா ஏன்டா முன்னாடி வந்து என்ன?
நான் முன்னாடி வரல சார், அவங்க தான் பின்னாடி போயிருக்காங்க.
இப்போ உனக்கு தெரிஞ்ச உண்மை சொல்லேன்னு வை, கொலை கேஸ்ல உள்ள போயிடுவேன். பரவாயில்லையா? ஆல்பர்ட் பத்தி உனக்கு தெரியுமா தெரியாதா?
நல்லாவே தெரியும் சார்.
குட், வா.
சார், நான் சொல்கிறத கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஆல்பர்ட் இருக்கிற இடம் வந்து எக்மோர். மொத்த சீட்டிங் கெப்பாசிட்டி 1100. டிக்கெட் விலை 10 ரூபா 90, பாக்ஸ் 120. பக்கத்துலேயே பேபி ஆல்பர்ட்டும் இருக்கு. சூப்பர் ஸ்டார் படம்லாம் அங்கே தான் சார் ரிலீஸ் ஆகும்.
ஏன்னா என் படம் அங்கே தான் ரிலீஸ் ஆகணும்.
முதல்ல நம்ம இங்கிருந்து ரிலீஸ் ஆகணும். ஊருக்கார.
உன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வர வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இப்போ சூப்பர் ஸ்டார் படம் அங்கே ரிலீஸ் ஆகுறது இல்லையா?
சார், பன்னீருடைய பொண்டாட்டியை செல்ல விட்டு வந்துட்டேன். நமக்கு எதுக்கு சார் இந்த வேலை?
மரிதாஸ், அந்த செல்லை நான் இப்போ தான் கேமரா ஃபிட் பண்ணிட்டு வந்திருக்கேன். பன்னீர் பொண்டாட்டிக்கிட்ட உண்மையை சொல்ல போகிறான். அதை அப்படியே நான் இந்த சிஸ்டத்தில் ரெக்கார்ட் பண்ணி கமிஷனர் கிட்ட போட்டு கட்டி மெடல் வாங்க போகிறேன்.
இன்ஸ்பெக்டரே சொல்லிட்டாரு, உனக்கு பின்னாடி யார் இருக்கான்றதை சொல்லிட்டினா உன்னை விட்டுருவாங்களாம். சொல்லிடியா?
எனக்கு பின்னாடி கடங்காரனும் தரித்திரமும் தாண்டி இருக்கு. ஏண்டி அவன் தான் அறிவில்லாம அனுப்பிச்சிருக்கான், நீ வந்து கேட்குற. ஏன்னா கொலை பண்ணிட்டு அவனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பானா?
அதானே, அப்படியே அந்த பூமிநாதன் உன்ன பிடிச்சாரு.
அந்த பூமிநாதன் இருக்கானே, ஒரு ஏடிஎம் வாசல்ல வாட்ச்மேன் உட்கார கூட வக்கு இல்லாதவன். இவனுக்கெல்லாம் இன்ஸ்பெக்டர் வேலை கொடுத்து போறதுக்கு ஒரு பைக்கு, பக்கத்துல வாட்டர் can சைஸ்ல ஒரு அல்லக்கை. இவனுக்கெல்லாம் இவன் தான் வேலை கொடுத்தானோ. நீ சட்னியை தொட்டு விட்டு.
வேற யார் தான் அந்த கொலையை பண்ணிருப்பா?
அந்த பைலட் தேட்டர் ஓனரை பிடிச்சா கூட ஏதாவது தெரியும். அதை விட்டுட்டு என்ன போட்டு உயிர் எடுத்துட்டு இருக்கான்.
யோ, மெதுவா பேசியா, கேட்டு போகுது.
அந்த காக்கா வழியா பார்த்து தானே இருக்கான்.
எப்படி கண்டுபிடிக்கிறான்?
பெரிய காக்கா சூர்யா ஆளும்
இவனை போலீஸ்ல சேர்த்திருக்கணும்.
மரியாதை.
Sorry boss.
ச்சே, ஆபரேஷன் ஃபெயிலியர்.
Any development?
Sir, பொண்டாட்டி செட் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன் சார்.
எது பொண்டாட்டியே செட் பண்ணிருக்கியா? யாருக்கு?
சார், பன்னீர் பொண்டாட்டி பன்னீருக்கே செட் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன் சார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உண்மை வந்துடும் சார்.
இடியட், பொண்டாட்டி கிட்ட எவனாவது உண்மையை சொல்லுவானாயா? நான் ஒரு டாக்டர் அமைச்சிருக்கேன். நார்கோ அனாலிசிஸ் டெஸ்ட் எடுத்து அவங்ககிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கிற வழியை பார்.
Okay sir.
இந்த டெஸ்டுடைய பேரு நார்கோ அனாலிசிஸ். இதுல இருக்க சோடியம் தைப்பென்டால ஒருத்தர் உடம்புல இன்ஜெக்ட் பண்ணா 5 நிமிஷத்துல எல்லா உண்மையும் வெளியில வந்துடும், வாய் வழியா.
டாக்டர், எனக்கு ஒரு டவுட்.
சொல்லுங்க.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
MBBS, FRCS, specialist in neuro, London return, துட்டு சம்பாதிக்கிறது இன் இந்தியா.
ஊசி குத்துனா உண்மை வரும்னு கண்டுபிடிச்சிங்களே, ஆனா யாருக்கு குத்துனா வரும்னு கண்டுபிடிச்சிங்களா? எனக்கு குத்துறதே வேஸ்ட். குத்துங்க,
காட்டுங்க.
భానుమతి, సత్యంగా నాకు ఏ ద్రోహం చేయలా. నాకు వేళకారికి ఏ కనెక్షన్ లేదు. నా మంచివాడే.
நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன்.
నేను చేస్తాను 10 కోట్లు.
இந்த பிரச்சனை மட்டும் முடியட்டும். சத்தியமாக நான் வண்டி தள்ள விட மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வயசில் ஒரு ஆசை வரும். அது கிடச்சோன்னே அது மேலே உள்ள ஆசை போயிடும். ஆனால் எனக்கு மட்டும் அவன் மேலே உள்ள ஆசை எப்பவுமே போகாது, எப்பவுமே போகாது, எப்பவுமே போகாது, எப்பவுமே போகாது.
Hi, I'm Ilyas Khan, Assistant Commissioner, Delhi Police. I want to interrogate the suspects.
Mumbai police, நீ டெல்லி போலீஸ், ரெண்டு வாட்டி வாக்கூர் police, Tamil Nadu police, original police. அடிங்க சார்.
டெல்லியில இருந்து வந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் இலியாஸ் அங்க இருக்காருல்ல, அவரை கூப்பிட்டுட்டு கொஞ்சம் ரூமுக்கு வா.
Okay sir. Sorry sir.
Sorry sir, sorry sir, माफ कर दो सर.
மரியதாஸ்
சார்,
உங்களுக்கு தான் ஹிந்தி தெரியுமே, கமிஷனர் கிட்ட போட்டு கொடுக்க வேணாம்னு சொல்லுங்க.
சார் சாப் पूछते हैं आपके बाल बच्चे।
Stop it! எனக்கு தமிழ் தெரியும்.
முன்னாடியே சொல்லிருக்கலாமே.
கமிஷனர் கூப்பிட்றாங்க.
चलिए சார். ஐ
ஆமாம், செத்து போன தயாளன் எத்தனை மணிக்கு ஹோட்டல் ரூம்குள்ளே செக்இன் பண்ணா?
நைட் 2 மணிக்கு சார்.
பன்னீர் எத்தனை மணிக்கு ஹோட்டல் ரூம்குள்ளே போனான்னு சொன்னேன்?
மார்னிங் 10 மணிக்கு சார்.
நடுவில் யாரும் போகலையா ரூமுக்குள்ளே?
சார் 4 வாட்டி அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணியாச்சு, யாருமே போகல.
என்னையா அது, காலம்பரம் 6 மணிக்கு தயாளன் செத்து போயிட்டு தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை சொல்கிறாங்க. அது மட்டும் எப்படி?
அவன் நெஞ்சில் ஸ்ட்ராங்காக கத்தி பாஞ்சு தான் செத்துருக்கான். சூசைட் எல்லாம் சான்ஸே இல்லை.
என்னையா சொல்கிற, அவன் சூசைடும் பண்ணிக்கல பன்னீரும் சாகடிக்கலன்னா தானா அண்ணா ஆகாயத்துலேருந்து கத்தி வந்து குத்துச்சா அவனை?
சார் ஒரு மேட்டர், அவன் சாகும்போது சிரிச்சுக்கிட்டே செத்துருக்கான்.
அப்படின்னா சந்தானமோ இல்லை சூரியோ தான் அவனை கொன்னு இருக்கணும்.
சார் நான் அதை மீன் பண்ணல சார்.
என்ன பின்ன என்ன, அவன் சாகும்போது சிரிச்சிட்டு செத்தானா அழுதுட்டு செத்தானா அதுவா இப்போ முக்கியம்?
சார், கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிக்கிறத விட இப்போ ஆல்பர்ட் யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கரெக்ட். ஆல்பர்ட் யாருன்னு நாம கண்டுபிடிக்கணும்னா தயாளன் செத்து போன மேட்டர் நம்மளை தவிர வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி ஒரு வேளை தெரிஞ்சு போச்சுன்னா அந்த கிரிக்கெட் பிளேயர் அவன் சொல்லி வச்ச மாதிரி ஆட மாட்டான். ஸோ கேம்பிளிங் நடக்காது, ஆல்பர்ட் கிட்ட நம்ம நெருங்க முடியாது. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் தயாளன் உயிரோடு இருக்கிறான் அப்படிங்கிறதும் பன்னீரும் தான் கையில் இருக்கிற ட்ரம்ப் கார்ட்ஸ். தயாளன் இல்லாததுனால பன்னீர் ஹெல்ப் இல்லாம நாம ஆல்பர்ட்டை நெருங்க முடியாது.
பன்னீரா? அவன் தான் கிரிக்கெட் பத்தி எதுவும் தெரியாதுங்கிறானே.
பன்னீருக்கு கிரிக்கெட் தெரிய வேணாம், ஆனா தயாளன் நேத்து யாரையெல்லாம் மீட் பண்ணாங்கிறது பன்னீருக்கு தான் தெரியும். ஸோ பன்னீர் மூலியமா அவங்க எல்லாரையும் நாம மீட் பண்ணா அவங்களுக்கு கிரிக்கெட்டும் தெரியும், கேம்பிளிங்கும் தெரியும், ஆல்பர்ட்டையும் தெரியும். ஸோ பன்னீரை தவிர மற்றவங்க எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிட்டு பன்னீர் எங்க கூட்டு வா. Do it now.
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னா ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன்?
மேட்லி ரோட் சப்வே கிட்ட என் பொண்டாட்டிக்கு ஒரு இட்லி கடை இருக்குது.
சரி.
அங்கே டெய்லி உங்கள் ஆளுங்க போய் ஓசியில் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா மாமூலும் பிடிங்கிட்டு போயிடறாங்க. நிஜமா சார், அதை நிறுத்த சொல்லி நீங்கள் உடனே ஒரு ஆர்டர் போடணும். அப்போ தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
அதான் அம்மா 1 ரூபாய்க்கு இட்லி போடுறாங்கல்ல, அப்புறம் இன்னும் ஏன் ஓசிலேயே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
சார் நான் இல்லை சார்.
சரிப்பா, நீ சொன்ன மாதிரி நான் ஆர்டர் போடுறேன்.
நம்ப மாட்டேன், சத்தியம் பண்ணி சொல்லுங்கள்.
சத்தியமா?
உங்கள் மேலே சத்தியம் பண்ணுங்க.
ஏன் மேலையா?
ஆ, உங்கள் தலையில் அடிச்சு.
சத்தியமா?
தொப்பி இல்லாமல்
ஆர்டர் போடுறியா?
பன்னீர், இதில் கேம்பிளிங்காக நாங்கள் சந்தேகப்படுற எல்லாரோட ஃபோட்டோவும் இருக்கு. இதில் தயாளன் நேத்தி யாரையாவது மீட் பண்ணானான்னு பார்த்து சொல்லு.
சரி சார். சார் இவன் தான் சார், இவன் பேர் பீட்டர். இவன் தான் ராணியை செட் பண்ணி கொடுத்தான்.
சார், இவன் எப்ப சென்னை வந்தாலும் செக்கர் ஹோட்டலில் தான் சார் தங்குவான்.
Yes. Hey, what is this?
Rascal, இங்கேயா வந்து ஒளிஞ்சிட்டு இருக்க நீ.
Hey, what are you doing? Hey, I'm innocent. No, no. இவ தான் ராணி.
யாரே மாத்திர வெள்ளக்காரி போல இருக்கா, இவ பேர் ராணியா?
ஓ, நீலாம் போலீஸ். Kamal சார் பக்கத்தில் இருக்காங்களே, இது யாரு?
ராணி.
நீ மட்டும் வெள்ளக்காரி ராணின்றா? எங்கள் டீமில் யாருக்குமே ஒரிஜினல் பேர் கிடையாது. இன்ஃபேக்ட் என் ஒரிஜினல் நேம் பழனிசாமி. நம்ப முடியுதா?
Mister Peter Palanisamy, please come to the point.
இன்னைக்கு நைட் ஒரு பெரிய கெட் டுகெதர் பார்ட்டி இருக்கு. அதுக்கு அந்த பிளேயர் ராணி ரெண்டு பேருமே வருவாங்க.
யார் அந்த பிளேயர்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் வேலை ராணியை செட் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான்.
நல்ல வேலை. ம்,
தயால் பிளேயர் கிட்ட ஒரு கோட் வேர்ட் சொல்லியிருக்கான். அது ராணிக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கோட் வேர்டை சொன்னதும் ராணி பிளேயரை ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுவா. அங்கே அவங்க டீலிங் முடிஞ்சதும் பவுலா என்ன சிக்னல், என்ன ஓவா, எவ்வளோ ரன் எல்லாமே ராணிக்கு சொல்லிடுவா. அதை ராணி தயாலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவா. இவ்வளவு தான் எனக்கு தெரியும்.
சரி, பார்ட்டி எங்கே நடக்குது?
Hotel Hilton.